ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யோகியாகுங்கள், தூய்மை ஆகுங்கள் என்று பாடல் ஒலிக்கிறது. உண்மையில் இந்த யோகி வாழ்க்கை என்பது மிகவும் பிரியமானதாகும். யார் நன்றாக யோகத்தில் நிலைத்திருப்பார்களோ அவர்கள் நன்றாக உணர்ந்திருப்பார்கள். அதாவது யோகி வாழ்க்கையை போன்று சுகம் நிறைந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, ஆனந்தத்தினால் நிறைந்த வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை. யாருக்கு யோகத்தின் பாதை கிடைத்திருக்கிறதோ அவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்களாவார்கள். ஏனென்றால் சுயம் யோகேஸ்வரனே நமக்கு யோகத்தை கற்பித்திருக்கிறார். இந்த யோகத்தினால் பரம தந்தையோடு சந்திப்பு ஏற்படுகிறது. இவ்வாறு இறைவனை சந்திக்கச் செய்யும் யோகம் இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. எனவே இது அனைத்திலும் தலை சிறந்த யோகமாகும். உலகில் பலவிதமான யோகத்தை கற்பிக்கிறார்கள். சிலர் மூச்சின் மீது கவனம் செலுத்துகிறார்கள். சிலர் மனதை அமைதிப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். சிலர் உடலில் இதய கமலத்தின் மீது கவனத்தை செலுத்துகிறார்கள். ஆனால் நாமோ நமது பரம தந்தையோடு நினைவின் தொடர்பை இணைக்கின்றோம். எனவே வாருங்கள், இன்று மிக ஆழமாக சிந்திப்போம். பகவான் என்னுடையவராக ஆகிவிட்டார். அவர் வந்தவுடனே கூறிவிட்டார், குழந்தைகளே, நீங்கள் என்னுடையவர்களாவீர்கள் மற்றும் நான் உங்களுடையவனாவேன். அவர் நமது உறவினராக ஆகிவிட்டார். சிந்தனை செய்வோம். அவரோடு நமது உறவு இணைந்து விட்டது. அவர் நமது குடும்பத் தலைவராகவே ஆகிவிட்டார். இந்த ஆன்மீக போதையில் மூழ்கிவிடுவோம். பகவான் என்னுடையவராவார். யார் சர்வசக்திவானோ அவர் என்னுடையவராவார். யார் சீர்கெட்டு போனதை சீர்திருத்தக்கூடியவரோ அவர் என்னுடையவராவார். யார் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவரோ அவர் என்னுடையவராவார். மேலும் அவரது அனைத்தும் நம்முடையதாகும். எனவே நமது அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு அவரது அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். அவர் மீதும் நமக்கு உரிமை இருக்கிறது. அவரது அனைத்து பொக்கிஷங்களின் மீதும் நமக்கு உரிமை இருக்கிறது. எனவே யோகத்தின் மற்றும் ஒரு சொரூபம் என்னவென்றால் பாபா என்னுடையவர் என்று நினைவு செய்வதாகும். அவருடன் என்னுடையவர் என்ற அந்த உணர்வை ஆழப்படுத்திக் கொள்வோம். யாரை மனிதர்கள் பகவான் என்று கூறுகிறார்களோ அவர் என்னுடையவராவார். இது எத்தனை பெரிய விஷயம்! ஒரு பெரிய மனிதரோடு உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர் ஒரு வாரம் என்னோடு வந்து தங்குங்கள் என்று கூறுகிறார் என்றால் உங்களுக்கு எத்தனை ஆனந்தமாக இருக்கும். அவரோடு நீங்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள், நினைவார்த்தமாக வைத்து கொண்டிருப்பீர்கள்.
இப்போது பகவான் நமக்கு கூறியிருக்கிறார், எவ்வளவு காலம் வேண்டுமோ என்னோடு இருங்கள் என்கிறார். ஜென்ம ஜென்மங்களாக நீங்கள் என்னை சந்திக்க விரும்பினீர்கள் அல்லவா? இப்போது நான் உங்கள் அருகே வந்துவிட்டேன். நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் என்னோடு இருக்கலாம் என்று உங்களுக்கு பாதையை காட்டிவிட்டேன். அவ்வளவுதான். அவரோடு இருப்பதுதான் அனைத்திலும் உயர்ந்த யோகமாகும். எனவே இன்று முழு நாளும் ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்போம். பகவான் என்னுடையவராவார். எனது அனைத்தும் அவருடையவையாகும். உடல் கூட அவருக்கே சமர்ப்பணம். இப்போது மீதம் இருப்பது ஆத்மாவாகிய நான் மட்டுமே. இவ்வாறு நிராகார நிலையை உருவாக்கிக் கொள்வோம். பாபாவை முன்னிலையில் பார்த்து உடலை சமர்ப்பணம் செய்வோம். எடுத்துக்கொள்ளுங்கள் பாபா, இந்த உடல் உங்களுக்கு அர்ப்பணம். மீதமிருப்பது பரம தூய்மையான ஆத்மா நான். மீதமிருப்பது சக்தி வாய்ந்த ஆத்மா நான். இவ்வாறு நிராகார நிலை மற்றும் பாபா என்னுடையவர் என்ற விஷயங்களின் ஆனந்தத்தை இன்று அனுபவம் செய்வோம். எப்போது பகவானே என்னுடையவராக ஆகிவிட்டாரோ, நான் வேறு யாரையும் நோக்கி பார்ப்பதற்கான அவசியம் என்ன? எப்போது பகவானே என்னுடையவரோ அப்போது பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதற்கான அவசியம் என்ன? உங்களது அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று பாபா கூறுகிறார் என்றால் நாம் ஏன் ஒப்படைக்க கூடாது? எனவே நினைவில் வைப்போம், பகவான் எனது துணைவராவார். எனவே இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் நினைவு செய்வோம், பகவான் என்னுடையவராவார். ஆழமாக உணர்ந்து பார்ப்போம், யார் பகவானோ அவர் என்னுடையவராவார். அவர் மீது எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர் எனது உண்மையான துணைவராவார். இந்த உடலையும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நிராகார நிலையை அனுபவம் செய்வோம். அந்த நிலையில் அனைத்து எண்ணங்களும் உள்ளடங்கியிருக்கும். அந்த நிலையில் ஆத்மா ஆனந்தமயமாக இருக்கும். அனைத்து சம்ஸ்காரங்களும் தெய்வீகமாக இருக்கும். ஓம் சாந்தி.